வணக்கம் நேயர்களே, நீங்கள் கேட்கப் போகும் கதை எழுத்தாளர் Salma Amjath khan எழுதிய உன்னை என்றும் காதல் செய்வேனே. கதையின் குரலாய் நான் காமாட்சி ஹரிஹரன். அத்தியாயம் 14. ஹோட்டல் பிரம்மாண்டமாய் தெரிய 5 பேரும் தன் கைகளை கழுவிக்கொண்டு அங்கே இருந்த நாற்காலியில் உட்கார்ந்தனர். பிரியாவின் கண்கள் எதையோ தேட ஆர்டர் எடுத்து செல்ல சிப்பந்தி வந்தான். பிரியா, என்னம்மா ஆச்சு? ரகுராம் மெதுவாக கேட்க, என் பர்ஸை காணோம் அங்கிள், கை கழுவுன இடத்துல வச்சுட்டேன்னு நினைக்கிறேன், நான் போய் பார்த்துட்டு வரேன். ஆர்டர் கொடுத்துட்டு போமா. வழக்கம் போல பொங்கல் சொல்லுங்க அங்கிள் என கூறிவிட்டு கை கழுவும் இடம் தேடி வந்தாள். அங்கு கண்ணாடியின் முன்னிருந்த பர்ஸை பார்த்த பின்புதான் அவளால் மூச்சுவிட முடிந்தது. பர்ஸை எடுத்துக்கொண்டு டேபிளுக்கு சென்றபோது அங்கே அந்த சிப்பந்தி இல்லை. கிடைச்சதாமா? ஆமா அங்கிள், மிரர் கிட்ட இருந்தது என பெருமூச்சுடன் அமர்ந்தாள். சிறிது நேரத்தில் ஆர்டர் செய்த உணவு வர எல்லோரும் சாப்பிடத் தொடங்கினார்கள். பிரியா பொங்கலை ஒருவாய் சாப்பிட்டுவிட்டு யதார்த்தமாக பார்வையை எல்லோரிடமும் செலுத்த வினோத் தட்டில் இருந்த பொங்கலை பார்த்து அதிர்ந்தாள். அவன் சாப்பிட கையை உயர்த்தும் போது அவள் தடுத்தாள். எல்லோரும் அதிர்ச்சியாக பார்க்க அவளின் கண்களை பார்த்த வினோத்தின் கண்களை பார்த்த, வினு, நீ இதை சாப்பிடாத, இதில் இவங்க பாசிப்பருப்பு போட்டிருப்பாங்க, அது உனக்கு அலர்ஜி ஆகிடும் என பிரியா தன்னை அறியாது உளறினாள். அப்படியா? அப்ப சாப்பிடாத தம்பி, நாம வேணா தோசை வாங்கிக்கலாம் என்று சொல்ல 5 நிமிடத்தில் அவன் முன் இருந்த பொங்கல் போய் தோசை இருந்தது. அவருக்கு பாசிப்பருப்பு ஒத்துக்காதுன்னு உனக்கு எப்படிமா தெரியும்? அது அது வந்து வந்து அங்கிள் என்று பிரியா இழுக்க, வினோத், நான் தான் சொன்னேன், அவங்க என்னை எக்மோரில் ட்ராப் பண்ணும்போது பேசிக்கிட்டே போனோம், அப்போ சொன்னேன். தப்பித்தோம் என கடவுளுக்கு நன்றி சொல்லி கொண்டாள். செல்வி இதை எதையும் நம்பாமல் பார்த்து கொண்டிருந்தாள். தியேட்டரில் மனசுக்கு பிடிச்சவங்க வினுன்னு கூப்பிடுவாங்க என்று வினோத் சொன்னதும், வினு இதை நீ சாப்பிடாதன்னு சொன்னதையும் மாறி மாறி யோசித்து கொண்டிருந்தாள். வினோத் அண்ணன் வந்த நாள்லேருந்து நானும் பார்க்குறேன், என்னமோ இருக்கு. அது வரை நல்லா பேசிக்கிட்டு இருந்த வினோ அண்ணா பிரியா அக்காவை பார்த்ததும் தூக்கம் வருதுன்னு சொல்லி உள்ளே போயிட்டாங்க. அடுத்த நாள் காலையில் பிரியா அக்கா டல்லாயிட்டாங்க. ஈவினிங் பார்த்தா பிரைட்டாக இருக்காங்க. முதல்ல படத்துக்கு வரமாட்டேன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் வினோத் அண்ணா என்னமோ சொன்னதுக்கு வர்றேன்னு சொல்லிட்டாங்க. அப்படி என்ன சொல்லியிருப்பாங்க?
இன்னைக்கு என்னடானா படம் பார்க்க வந்து அவங்களே ஒரு படத்தை ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. இதில் பிரியா அக்கா வேற அவங்கள வின்னுன்னு வேற கூப்பிடுறாங்க. பிரியா அக்காவும் இந்த 3 நாளில் நிறைய மாறி இருக்காங்க. என்னமோ நடக்குது, நமக்கு தான் தெரியல. கண்டுபிடிப்போம். நாம் சிஐடி ஆகிற நேரம் வந்துருச்சுன்னு நினைக்கிறேன் என நினைவலைகளில் இருந்தவளை ரகுராம் சுயநினைவுக்கு கொண்டு வந்தார். செல்வி, சாப்பிடாம என்ன யோசிச்சுட்டு இருக்க? ஒன்றுமில்லப்பா என வேக வேகமாக சாப்பிட்டு முடித்தாள். இவளுக்கு என்னாச்சு என்று ரகுராம் புலம்ப ஆரம்பித்தார். அத்தியாயம் 15. அவர்கள் வீட்டிற்கு வரும்போது மணி 9 ஆகி இருந்தது. பிரியா முகத்தை கழுவிவிட்டு கட்டிலில் இருந்த லேப்டாப்பை எடுத்து மேஜை மீது வைத்துவிட்டு தூங்க தயாரானாள். அரை கதவு தட்டும் சப்தம் கேட்டு யார் அது என குரல் கொடுத்தாள். நான் தான் என செல்வியின் குரல் கேட்டு கதவை திறந்தாள். என்னாச்சு, தூங்கிட்டீங்களா அக்கா? இல்லை, இன்னைக்கு நான் உங்க கூட படுத்துக்கவாக்கா? சரி உள்ளவா. பிரியா சொன்ன அடுத்த வினாடி செல்வி கட்டிலில் மல்லாந்தாள். பிரியா கதவை தாளிட்டு மின்விளக்கை அணைத்து விட்டு படுத்தாள். செல்விக்கு தூக்கம் வரவில்லை. தலை வெடித்துவிடும் போல் இருந்தது. நமக்கு சிஐடிலாம் செட் ஆகாது, அதெல்லாம் மூளை இருக்கிறவங்க கண்டுபிடிக்கட்டும், நாம அக்கா கிட்டேயே கேட்டுருவோம் என எழுந்து விளக்கை போட்டாள். என்னாச்சு செல்வி என படுத்திருந்த பிரியா எழுந்து கேட்டாள். செல்வி அவள் அருகில் அமர்ந்து கொண்டாள். நான் உங்ககிட்ட ஒன்று கேட்பேன், நீங்கள் உண்மையை சொல்லணும். சரி கேளு என மென்மையாக சிரித்துக்கொண்டே கட்டிலில் சாய்ந்து உட்கார்ந்தாள். அக்கா, உங்களுக்கும் வினோத் அண்ணாக்கும் என்ன சம்பந்தம்? செல்வியின் கேள்வி பிரியாவை அதிர்ச்சியில் தள்ளியது. உங்க 2 பேருக்கும் எந்த சம்பந்தமும் இல்லைன்னு மட்டும் சொல்லிடாதீங்க. நானும் அவங்க வந்ததுலேருந்து உங்க 2 பேரையும் பார்த்துக்கிட்டு இருக்கேன். உங்களுக்கு அவரை இதுக்கு முன்னாடியே தெரியுமா? பிரியா அதிர்ச்சியிலிருந்து வெளியே வந்திருந்தாள். அமைதியாகவே பதில் கூறினாள். ஆமாம் செல்வி, எனக்கு முன்னாடியே அவரை தெரியும். நீங்கள் அவரை லவ் பண்ணுறீங்களா? பிரியா எதுவும் சொல்லவில்லை. செல்வி தொடர்ந்தாள். நீங்கள் அவங்கள ஏன் விண்ணுன்னு கூப்பிட்டீங்க? அவங்களோட மனசுக்கு பிடிச்சவங்க அவங்கள விண்ணுன்னு கூப்பிடுவாங்கன்னு சொன்னது எனக்கு ஞாபகம் இருக்கு. சொல்லுங்க அக்கா, நீங்கள் அவங்கள லவ் பண்ணுறீங்களா? தன் கண்களில் இருந்து வந்த கண்ணீரை துடைத்து கொண்டாள் பிரியா. சொல்லுங்க, உங்களுக்கு அவரை எப்படி தெரியும்? அவர் உங்களுக்கு என்ன வேணும்?
புருஷன். பிரியாவின் பதில் செல்வியை அதிர்ச்சிக்குள்ளாக்கியது. பிரியா திருமணமானவள் என்பதை செல்வி அறிந்திருக்கவில்லை. அக்கா என வாயை பிளந்தாள். ஆமா செல்வி, 3 வருஷத்துக்கு முன்னாடி நாங்கள் 2 பேரும் கணவன் மனைவி. ஆனால் இப்போ இல்லை. இப்போ அவர் யாரோ நான் யாரோ. என்னக்கா சொல்கிறீங்க? உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா? இதெல்லாம் எப்போ நடந்தது? இப்படி நடந்தது? நீ சொன்ன மாதிரி நான் அவனை லவ் பண்ணது உண்மைதான். நான் காலேஜ் படிக்கும்போது அதெல்லாம் நடந்தது. பிரியாவின் நினைவலைகள் பின்னோக்கி நகர்ந்தன. என்ன நேயர்களே, இன்னைக்கு எபிசோட் உங்களுக்கு பிடிச்சிருந்ததா? மீதி கதையை தெரிஞ்சுக்க தொடர்ந்து இணைந்திருங்கள் Salma Amjath Khan audio novel YouTube சேனலுடன்.